வணக்கம் நண்பர்களே, நமது Life Guide Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போவது என்னென்றால் பொய். இப்ப இருக்கிற காலகட்டத்துல பொய்யும் கூட உண்மை போலவே சொல்ல எல்லாரும் பழகிட்டாங்க. பொய், அப்படிப்பட்ட பொய் பேசுபவர்களை எப்படி நம்ம கண்டறியது, அவர்களிடமிருந்து எப்படி விலகி இருப்பது என்பதை நம்ம சாணக்கியர் கூறிய கதைகள், வழிமுறைகள் மூலமா எப்படி கண்டுபிடிப்பது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். இந்த பொய்யான உலகத்துல பொய் உண்மை இதை இரண்டையும் எப்படி கண்டுபிடிப்பது என்பதை நம்மளுக்கு புரியுமாறு சாணக்கியர் கூறிய கதையை நாம் இங்கு பார்க்கலாம். மலை அடிவாரத்தில் அமைந்திருந்த மண்ணின் மனம் என்ற கிராமத்தில் வீரன் என்ற கைதேர்ந்த சிற்பி வசித்து வந்தான். அவன் ஆற்றங்கரையில் கிடைக்கும் உயர்தரமான அசல் களிமண்ணை கொண்டு செய்யும் பானைகளும் கலைநயமிக்க சிற்பங்களும் அந்த கிராமம் முழுவதும் பிரபலம். வீரனின் பொருட்களின் நீடித்த உழைப்பிற்காகவும் அழகிற்காகவும் மக்கள் நீண்ட தூரத்திலிருந்தும் வந்து வாங்கிச் சென்றனர். அவனது புகழ் பெருகவே ஆர்டர்கள் மலை போல் குவிந்தன. வேகமாகச் செல்வத்தை ஈட்ட வேண்டும் என்ற பேராசை வீரனின் மனதில் மெல்ல நுழைந்தது. அதிக பொருட்களை குறைந்த நேரத்தில் செய்ய ஏன் அசல் களிமண்ணுடன் விலை மலிவான பலவீனமான களிமண் தூளை கலக்கக்கூடாது என்று தனக்குத்தானே எண்ணினான். தன்னுடைய நற்பெயரை கேடயமாக பயன்படுத்திய வீரன் கலப்பட களிமண்ணால் சிற்பங்களை செய்யத் தொடங்கினான். பார்ப்பதற்கு பழைய பொருட்களைப் போலவே அவை மினுங்கினாலும் அவற்றின் அடியில் நேர்மையின் பலவீனம் மறைந்திருந்தது. செலவு குறைந்தது, லாபம் அதிகரித்தது. அவன் மகிழ்ச்சி அடைந்தான். சில மாதங்கள் சென்றன. வீரனிடம் வாங்கிய பானைகள் வழக்கத்திற்கு மாறாக விரைவில் விரிசல் விட்டன. சிற்பங்கள் லேசான தாக்குதலிலேயே உடைந்தன. மக்கள் ஒருவரோடு ஒருவர் முணுமுணுத்தனர். ஆனால் வீரனின் மீதிருந்த நம்பிக்கையாலும் அவனுக்கு இருந்த செல்வாக்காலும் யாரும் நேராக புகார் சொல்ல துணியவில்லை. ஒரு நாள் நாடெங்கும் புகழ்பெற்ற கட்டிடக் கலைஞரும் நுண்கலை புலவருமான கலைவாணன் அந்த கிராமத்திற்கு விஜயம் செய்தார். அவர் வீரனின் கடைக்குச் சென்று ஒரு அழகான மண் விளக்கை வாங்கினார். அதை எடுக்கும்போது ஒரு கலைஞனின் இயல்பான உணர்வுடன் அதன் அடிப்பகுதியை லேசாக தட்டினார். அசல் களிமண் பொருளிலிருந்து வரவேண்டிய வலிமையான ஆழமான டங் என்ற ஓசைக்கு பதிலாக பலவீனமான டம் என்ற மந்தமான ஓசை கேட்டது. கலைவாணன் கிராம மக்கள் கூடியிருந்த திடலுக்குச் சென்று வீரனை அழைத்தார். அவர் அங்கு கூடியிருந்தவர்களிடம், வீரனின் கைவினை திறனை நான் சந்தேகிக்கவில்லை. ஆனால் ஒரு கலைஞனின் நேர்மையை சந்தைப்படுத்த முடியாது. உண்மையின் ஓசையை கேளுங்கள் என்றார். அவர் இரண்டு பானைகளை கொண்டு வரச் சொன்னார். வீரனால் பல ஆண்டுகளுக்கு முன் செய்யப்பட்ட அசல் களிமண் பானை, வீரனால் சமீபத்தில் கலப்படம் செய்து செய்யப்பட்ட பானை. கலைவாணன் ஒரு சிறிய கூர்மையற்ற கல்லை எடுத்து முதலில் பழைய அசல் பானையின் மீது லேசாக தட்டினார். அது மெல்லிய ஓசையுடன் கல்லை தாங்கிக் கொண்டது. எந்த சேதமும் இல்லை. பின் அதே கல்லை எடுத்து சமீபத்திய கலப்பட பானையின் மீது லேசாக தட்டினார். சத்தமே இல்லாமல் அந்த பானை சுக்குநூறாக உடைந்தது. கலைவாணன் சொன்னார், வீரனே, இந்த உடைதல் உன் சிற்பத்தை மட்டும் உடைக்கவில்லை, உன் நேர்மையையும் உடைக்கிறது. மண் பொய் சொல்லாது.
உன் கலை படைப்பிலிருந்து வந்த ஓசை நீ அசல் களிமண்ணுக்கு பதிலாக பலவீனமான களிமண் தூளை கலந்த உண்மையை சத்தமில்லாமல் வெளிப்படுத்தியது. நீ சம்பாதித்த செல்வம் உன் நற்பெயர் என்ற மூலதனத்தை இழந்துவிட்டது. இப்பொழுது சாணக்கியர் கூறிய பொய்யை கண்டறிவதற்கான வழிமுறையை பார்க்கலாம். 1. கண் தொடர்பு நிலைத்தன்மையின் மாற்றம். பொதுவான நம்பிக்கைக்கு மாறாக பொய் சொல்பவர்கள் சிலர் தாங்கள் உண்மை பேசுவதாக நிரூபிக்க வேண்டுமென்றே மிகையாக கண் தொடர்பை வைத்திருப்பார்கள். அதே சமயம் சிலர் பதற்றத்தால் முற்றிலும் கண் தொடர்பை தவிர்ப்பார்கள். கவனிக்க வேண்டியது, ஒருவரின் இயல்பான கண் தொடர்பு பழக்கம் என்ன என்று பாருங்கள். வழக்கத்தை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ கண் தொடர்பை வைத்திருந்தால் அது ஏதோ ஒன்றை மறைப்பதற்கான சைகையாக இருக்கலாம். 2. பதிலளிப்பதில் தாமதமும் தூரமும். பொய் சொல்பவர் ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் முன் அதை சிந்தித்து உருவாக்க வேண்டியிருப்பதால் இயல்பை விட அதிக தாமதம் காட்டுவார்கள். மேலும் அவர்கள் தங்களை பற்றிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது தூரப்படுத்தும் மொழியை பயன்படுத்துவார்கள். உதாரணம், நான் அதை செய்யவில்லை என்று சொல்வதற்கு பதிலாக, இதை பற்றி நாம் இப்போது ஏன் பேசுகிறோம், அங்கே நான் இல்லை என்ற உண்மை அனைவருக்கும் தெரியும் என்று சுற்றி வளைத்து பேசுவார்கள். கேள்விக்குரிய விஷயத்திலிருந்து தப்பிக்க, அதாவது அது வந்து உண்மையில் சொல்லப்போனால் போன்ற சொற்றொடர்களை அதிகமாக பயன்படுத்துவார்கள். 3. வாய்ப்பு பகுதியின் மறைப்பும் தொடுதலும். உடல் மொழியில் வாய் அல்லது உதடுகளை தொடுவது அல்லது கையால் மறைப்பது என்பது உள்ளுணர்வின்றி உண்மையை வெளிப்படுத்துவதை தடுப்பதற்கான முயற்சியாக கருதப்படுகிறது. கவனிக்க வேண்டியது, முக்கியமான கேள்விக்கு பதிலளிக்கும் போது உதடுகளை கடிப்பது, வாயை லேசாக தேய்ப்பது அல்லது கையால் முகவாய்க்கட்டையை மறைப்பது போன்ற சைகைகள். நான்காவது, தோள்பட்டை குலுக்கல் சைகை. ஒருவர் வாய்மொழியாக ஆம் என்று பதிலளித்தாலும் அதே நேரத்தில் தோள்களை லேசாக குலுக்கினால் அது அவருடைய பேச்சிற்கும் உடல் மொழிக்கும் இடையே உள்ள முரண்பாட்டை காட்டுகிறது. இந்த சைகை எனக்கு தெரியாது அல்லது நான் நம்பவில்லை என்ற உள்ளுணர்வு ரீதியான அர்த்தத்தை தெரிவிக்கும். இரட்டை சைகை. வார்த்தையும் உடல் மொழியும் வெவ்வேறு அர்த்தங்களை கொடுத்தால் உடல் மொழியை நம்புங்கள். ஐந்தாவது, உரையாடலை திசை திருப்புதல். பொய் சொல்பவர்கள் சங்கடமான கேள்விகளில் இருந்து தப்பிக்க திடீரென பேச்சை வேறு பக்கம் திருப்புவார்கள் அல்லது பதிலுக்கு கேள்வி கேட்பார்கள். இது தங்களின் மனதில் உள்ள பொய்யை மூடி மறைப்பதற்கான ஒரு தந்திரோபாயம். உதாரணம், நேற்று ஏன் லேட்டாக வந்தீர்கள் என்று கேட்டால் அதற்கு பதிலாக, நீங்கள் ஏன் எப்பொழுதும் என்னிடம் மட்டும் இந்த கேள்வியை கேட்கிறீர்கள், அல்லது நேற்று நடந்த முக்கியமான கூட்டத்தை பற்றி பேசுவோமே என்று பதிலளிப்பது. ஆறாவது, கால வரிசை சார்ந்த விவரங்களில் பிழை. உண்மை பேசுபவர் ஒரு சம்பவத்தை பின்னோக்கி சொல்லச் சொன்னாலும் உதாரணமாக, வீட்டிற்கு திரும்பி வந்ததிலிருந்து கடைக்கு சென்றது வரை தலைகீழாகச் சொல்லுங்கள். அதே விவரங்களுடன் சரியாகச் சொல்வார்கள். ஆனால் பொய் ஒரு கட்டமைக்கப்பட்டதால் தலைகீழாகச் சொல்லும்போது அதில் முரண்பாடுகள் அல்லது குழப்பம் ஏற்படும். தந்திரம்: ஒரு முக்கியமான நிகழ்வின் காலவரிசையை தலைகீழாகச் சொல்லச் சொல்லி அல்லது இடையிலிருந்து கேட்கச் சொல்லி பாருங்கள். ஏழாவது, மிகைப்படுத்தப்பட்ட கோபம் அல்லது பாதுகாத்தல். பொய் சொல்பவர் தான் பிடிபடாமல் இருக்க கேட்கப்பட்ட கேள்விக்கு வழக்கத்திற்கு மாறாக அதிகமான கோபத்தையோ அல்லது ஆக்ரோஷமான பாதுகாப்பையோ வெளிப்படுத்துவார். நியாயமான கேள்விகளுக்கு அதிகமாக பொரிந்து விழுவது அல்லது குற்றச்சாட்டுகளை திருப்பி போடுவது, நான் ஏன் பொய் சொல்ல வேண்டும் என்று அதிர்ச்சியை காட்டுவது ஆகியவை மறைப்பதற்கான முயற்சிகளாக இருக்கலாம். உள்நோக்கம்: இந்த கோபம் கேள்வியை கேட்டவரை தற்காப்பு நிலைக்கு தள்ளி உண்மையான கேள்வியின் மீதான கவனத்தை திசை திருப்பும். இந்த 7 தந்திரங்களும் சாணக்கியரின் விதிகளைப் போலவே ஒருவரின் வார்த்தைகள், உடல் அசைவுகள் மற்றும் உணர்ச்சி வெளிப்பாடுகளுக்கு இடையேயான முரண்பாடுகளை கவனிக்க உங்களுக்கு உதவும். இந்த 7 விஷயங்களை நாம் தெரிந்திருந்தாலே போதும். இந்த போலியான உலகத்தில் போலியான மனிதர்களை அடையாளம் கண்டு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். பொய்க்கும் உண்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை எளிதில் கண்டறிந்து அதிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ளலாம். இதுபோல் பயனுள்ள தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களது பேராதரவை தாருங்கள்.